بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் இந்த சமுதாயத்திற்கு வழங்கி இருக்கின்ற இரண்டு பெருநாட்களிலே நோன்பு பெருநாள் என்ற இந்த மகிழ்ச்சியான தினத்தில் நாம் எல்லாம் குழுமியிருக்கிறோம். இந்த நோன்பு பெருநாள் என்பது ஒரு மாத காலம் இறைவனுக்காக நாம் நோன்பு நோற்று இந்த மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியதற்காக அவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு இந்த பண்டிகையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த நோன்பு என்ற ஒரு வணக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்தது. அது ஒரு சுமை என்றோ பாரம் என்றோ கஷ்டம் என்றோ நாம் நினைக்கக்கூடாது. மாறாக இறைவன் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக உலகத்திலே எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்காத ஒரு பாக்கியமாக இந்த நோன்பு என்ற பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இப்படித்தான் நாம் நம்ப வேண்டும். இதுதான் உண்மையும் கூட. இந்த நோன்பு எப்படி ஒரு பாக்கியமாக இருக்கிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த இறைவன் எந்த தேவையும் அற்றவனாக தன்னை அறிமுகப்படுத்துகிற இறைவன் இந்த நோன்பு என்ற வணக்கத்தை செய்யுமாறு சொல்கிறான் என்றால் இது அவனுக்கு தேவை என்பதற்காகவா செய்ய சொல்கிறான்? இல்லை. அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கின்ற தொழுகையாகட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத், ஹஜ்ஜி போன்ற வணக்கங்களாக இருக்கட்டும், இன்னும் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கிற எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அவனுக்கு அது தேவை என்பதற்காக கடமையாக்கப்படவில்லை. அவன் எப்படி பொருளாதாரங்கள் இன்ன பிற பொருள்களை விட்டு தேவையற்றவனாக இருக்கிறானோ, நம்முடைய வணக்கங்களை விட்டு அவன் தேவையற்றவன் தான். நம்ம ஒருவருமே இறைவனை வணங்கவில்லை என்று முடிவெடுத்தால் கூட அவனுடைய தகுதியிலே ஒரு கடுகளவு கூட குறைந்து விடப் போவதில்லை. ஒரு மனிதன் விடாமல் அத்தனை பேரும் அவனை வணங்கினாலும் அவனுடைய தகுதியிலே கடுகளவை அது அதிகரிக்கப் போவதில்லை.
அப்ப அல்லாஹ் இந்த நோன்பு என்பதை இன்ன பிற வணக்கங்களை நமக்கு ஏன் கடமையாக்கி இருக்கிறான் என்றால், இஸ்லாத்தினுடைய எல்லா வணக்கங்களுமே அல்லாஹுக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டாலும் ஒவ்வொரு வணக்கத்தை ஒரு மனிதன் நிறைவேற்றும் பொழுது மனித குலத்திற்கு நன்மை இருக்கிறது. இப்ப நாம தொழுதால், நோன்பு வைத்தால், ஜக்காத்து கொடுத்தால், ஹஜ்ஜி செய்தால் நமக்கு மறுமையில் நன்மை கிடைப்பதை போல இதனால் உலக சமுதாயத்திற்கே நன்மை கிடைக்கிறது. அப்ப மனித குலத்திற்கு நன்மையாக இருக்கக்கூடிய விஷயங்களைத்தான் தன் பெயரில் அல்லாஹ் நம்ம கடமையாக்கி இருக்கிறான். அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக கடமையாக்கவில்லை. இது எப்படி மனித குலத்திற்கு நன்மை பயக்கும்? நம்ம வைக்கிற நோன்புனால எல்லாத்துக்கும் எப்படி நன்மையாக ஆகும்? நம்முடைய வணக்க வழிபாடுகளினால் பிற மக்களுக்கு எப்படி நன்மை கிடைக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், குத்திப அலைக்குமுஸ் சியாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம், நம்பிக்கை கொண்ட மக்களே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்தின் மீது கடமையாக்கப்பட்டது போலவே உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும். இந்த நோன்பு எதுக்கு கடமையாக்கி இருக்கிறோம் என்று கேட்டால், நீங்க எல்லோரும் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று நம்பி, அவன் நம்மை பார்த்து கொண்டும் கண்காணித்துக் கொண்டும் இருக்கிறான் என்று நம்பி, நாம் தவறு செய்தால் அவன் விசாரிப்பான் என்பதை நம்பி, நாம சரியாக நடந்தால் அவன் பரிசு தருவான் என்று நம்பி, அவனை அஞ்சி நீங்கள் உலகத்தில் வாழ வேண்டும். இதற்கு தான் நோன்பு கடமை என்கிறார். இறைவனை அஞ்சி நம்ம வாழ்ந்தால் அது என்ன விளைவை ஏற்படுத்தும்? அல்லாஹுவை அஞ்சி ஒருவன் வாழ்வானேயானால் அவனால் திருட முடியுமா? திருட முடியாது. இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சம் இருக்கும் பொழுது அவன் திருடுவதிலிருந்து விலகிக் கொள்கிறான். இது நமக்கு நன்மையா உலகத்துக்கு நன்மையா? நாம திருடாமல் இருந்தோமையானால் எல்லா மக்களுக்கும் நன்மை தானே. அது யாரும் பறி கொடுத்து நிக்க மாட்டார்களே. மோசடி செய்வானா? அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்ற அச்சத்தை உள்ளத்திலே உள்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தன் அடுத்தவருடைய சொத்தை எடுக்க முடியுமா? அவனால் முடியாது. ஏன்? இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் மோசடி செய்தால் அவன் என்னை கண்காணிப்பான், கேள்வி கேட்பான். இப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டால், எல்லோருக்கும் வந்துவிட்டால், அது மனித குலத்திற்கு நன்மை, அல்லாஹ்வுக்கு நன்மையா? மனித குலத்துக்கு நன்மை. யார் ஏமாற்றப்பட மாட்டான். வாங்கிய கடனை கொடுக்காமல் எத்தனை பேர் மோசடி செய்கிறார்கள். அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், கேள்வி கேட்பான் என்ற அச்சம் இருந்தால் நடக்க முடியுமா? விபச்சாரம் செய்ய முடியுமா? கொலை செய்ய முடியுமா? இன்னும் என்னென்ன பாதகங்கள், பஞ்சமா பாதகங்கள் சொல்கிறார்களோ அது மாதிரியான காரியங்களை ஒருத்தன் செய்வானா என்றால் செய்ய மாட்டான். அப்ப எல்லா காரியம் உலகத்துல பார்க்கிறோம், நாகரிகத்தினுடைய உச்சிக்கு போய்விட்டோம், எங்களுடைய அறிவு ரொம்ப சிறந்த அறிவாக இருக்கிறது, எங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லை என்றெல்லாம் பெருமை அடிக்கக்கூடிய மனிதன் ஒழுக்கத்தில் அதல பாதாளத்தில் வீழ்ந்து கிடக்கிறான். நம்பிக்கை, நாணயம், நேர்மை எல்லாமே போய்விட்டது. ஒரு 100 வருடத்திற்கு முன்னால் இருந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால் இப்ப இருக்கக்கூடிய காலத்தில் அவ்வளவு பள்ளத்தில் மனித சமுதாயம் கிடக்கிறது. அப்ப எவ்வளவு சட்டங்கள் போட்டாலும் அவங்களை மாற்ற முடியவில்லை. அவங்க அவங்களாகவே இருக்கிறார்கள். அவன் நல்லவனாக வாழ்வதற்கு முயற்சி செய்தால் கூட அவனை கெடுத்து திசை திருப்பி அவனை தப்பான வழிக்கு கொண்டு செல்வதற்கு நிறைய சாதனங்களும் கருவிகளும் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய மனித குலம் நல்லவனா வாழ்வதற்கு என்ன செய்யணும்? நமக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான், இதுதான், இது ஒண்ணுதான் திருத்தும். உலகத்தில் உள்ள எல்லா தீமைகளும் அயோக்கியத்தனங்களும் ஒழிய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மேல நம்மை விட பெரிய ஒருத்தன் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்கிற ஒரு நிலைமை வர வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது, அல்லக்கும் தத்தகூன், இந்த இரையச்சத்தை நோன்பு ஏற்படுத்தும். எந்த இரையச்சம் இருந்தால் நீங்க நல்லவனாக இருப்பீர்களோ, எந்த இரையச்சம் இருந்தால் நீங்கள் நல்லவனாக வாழ்வதால் மற்றவர்கள் எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் உங்களுடைய துன்பங்களிலிருந்தும் விலகி நிற்பார்களோ, அந்த நோன்பை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறது அந்த இரையச்சத்தின் காரணமாகத்தான். நோன்பு வச்சா எப்படி இரையச்சம் வரும்? நோன்பு பட்டினியா கிடக்கிறோம், அதுல எப்படி இரையச்சம் வரும்? நிச்சயமாக வரும். ஏன்னா மனிதன் பெரும்பாலான தீமைகள் செய்வதற்கு காரணம் இந்த வயிற்றுக்கு தான். எல்லாம் எதுக்காக செய்யறான்? சாப்பிட்றதுக்காக தான் எல்லா விதமான தில்லுமுள்ளும் பண்றான். அடுத்தவன நல்லா சாப்பிடணும், நல்லா அனுபவிக்க வேண்டும். இதற்காகத்தான் அதிகமாக ஒரு ஜான் வயிறு இல்லாட்டி உலகத்துல கலாட்டா இல்லைங்கிறான். இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் மனிதன் எல்லா விதமான தீமைகளையும் செய்கிறான். அப்ப என்னுடைய பசியை, எனக்கு உணவு இல்லை என்பதை இறைவன் சொல்லிவிட்டான் என்பதற்காக நான் தடுத்து பழகினேனேயானால், அல்லாஹ் அனுமதித்த ஹலாலான உணவு என் வீட்டில் இருந்து கூட எனக்கு பசித்து கூட பகல் நேரத்தில் நான் சாப்பிடாமல் இருக்கிறேன் என்று சொன்னால் எதற்காக இருக்கிறேன்? நீங்கள் வீட்டிலே நீங்கள் மாத்திரம் இருக்கிறீர்கள், நோன்பு வைத்திருக்கிறீர்கள், உங்களுடைய வீட்டில் உங்களை தவிர யாருமே இல்லை, வீட்டில் சாப்பாடு நிறைய சமைத்து வைத்திருக்கிறார்கள், யாராவது தொடுவோமா? ஏன் தொட மாட்டேங்கிறோம்? நமக்கு பசிக்கிறது, உணவு வீட்டில் இருக்கிறது, யாருமே தொடுவதில்லை. ஏன் தொடுவதில்லை? யாரும் பார்க்காட்டாலும் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், என்னை படைத்த இறைவன் இதை பார்க்கிறான். நான் ஒருவருக்கும் தெரியாமல் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்து நோம்பாளி போல் நடித்தால் யாரை கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க இயலாது. அப்ப எதற்காக யாரும் சாப்பிட மாட்டேன் என்கிறோம்? இந்த நோன்பு என்ற இந்த விரதத்தின் மூலமாக நம்மளை இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், பார்த்துக்கிட்டு இருக்கிறான், பார்த்துட்டு இருக்காங்கிற ஒரு தன்மை உள்ளத்தில் ஏற்படுகிறது. அப்படி ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்படுமையானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மல்லம் யத கவுல சூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யத தாமஹு வ ஷராபஹு. ஒரு மனிதன் நோன்பு வைத்த பிறகு தீய பேச்சுக்களையும் தீய செயல்களையும் விட்டு விலகிக் கொள்ளவில்லையானால் அவன் பசித்திருப்பதில் அல்லாஹ்வுக்கு என்ன தேவை?
அவன் தாகமா இருந்தது அல்லாஹ்வுக்கு என்ன தேவை? நீ வந்து பசிச்சிருக்க, தாகமா இருக்கிற, ஆனா எல்லா விதமான தில்லு முள்ளும் பண்ற, பொய் சொல்ற, தீய செயல்களை ஈடுபடுகிறாய் என்று சொன்னால் இந்த நோன்பு எனக்கு தேவையா? இதுக்காக வேண்டி அந்த நோன்பை கடமையாக்கி இருக்கிற. நீ நல்லவனா வர்றதுக்கு, நீ நல்லவனாக வாழ்வதற்கு கடமையாக்குற நோன்பு உன்னை நல்லவனா ஆக்கல என்று சொன்னா அது எனக்கு தேவையில்லை. அப்ப நோக்கத்தை அல்ல வெளி தெளிவுபடுத்துறானா? நோன்புடைய நோக்கம் என்னன்னா நீ நல்லவனாயிரு, நீ நல்லவனா இருந்தா நாட்டுக்கு உலகத்துக்கு அனைத்து மக்களுக்கும் நல்லது. இந்த ஒரு போதனையை தான் அல்லாஹ் வந்து நோன்புக்குள்ள வைத்திருக்கிறான். அப்ப நோன்பு மாத்திரம் இல்லாம எல்லா வணக்கமும் அப்படித்தானே தொழுகிறோம். நம்ம போய் குனிந்து நிமிர் அல்லாஹ்வுக்கு என்ன நன்மை? குனிந்த உடனே அவனுக்கு பெரிய கிரேடு ஏறிடுமா? மக்களுடைய செல்வாக்கு இவ்வளவு பேர் குனிகிறார்கள் அப்படின்னு ஓட்டெடுப்பு நடத்தி அவனுக்கு ஏதாவது அதிகாரத்தை கொடுக்க போறாங்களா? இல்ல. ஒருவரும் தொழாட்டாலும் ஒண்ணும் கிடையாது, அனைவரும் தொழுதாலும் அவனுக்கு ஒண்ணும் கிடையாது. எதுக்காக இதை செய்யறான்? இப்படி இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதற்காக குனிந்து நிமிர்ந்து அந்த காரியங்களை செய்யும் பொழுது, அதற்காக நேரம் ஒதுக்கும் பொழுது நமக்கு என்ன ஏற்படுகிறது? அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காங்கிற அச்சம் அதிகம். இது எந்த அளவுக்கு அதிகமாக ஆகிறதோ நம்மிடமிருந்த தீய செயல் ஒண்ணு ஒன்னாக எடுபட்டு போய்கொண்டே இருக்கும். நல்ல மனிதன் நம்ம வாழ்வோம். நாம நல்ல மனிதனாக வாழ்ந்தா நமக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது தானே. ஒரு குடிக்கக்கூடிய ஒருத்தனுக்கு இந்த நம்பிக்கை வந்துருச்சு, நீ குடிப்பானா? மதுபானத்துல மூழ்கி கிடக்கிறான் ஒருத்தன், அவனுக்கு இந்த தொழுகை நோன்பு போன்ற வணக்கங்கள் வந்து அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறான், அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், நம்மை கேள்வி கேட்பான், நம்ம மீறினால் தண்டிப்பான் என்கிற பயம் இருக்குமே ஆனால் அவன் அந்த செயலை இனிமே செய்வானா? ஒரு புகை பிடிக்கக்கூடிய ஒருத்தன் வந்து இது அல்லாஹ் தடுத்த ஒரு காரியம், கெட்டதெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கிறான், அருவருப்பான காரியங்களை தடுத்திருக்கிறான், இதுக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான் அப்படி நினைப்பானே ஆனால் அவனால் அந்த காரியத்தை செய்ய முடியுமா? அப்ப எல்லா வணக்கங்களையும் எந்த வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலுமே நம்மளை நல்லவனாக்குது, அது மனித குலத்துக்கு நன்மை செய்கிறது. வேற எந்த மதத்துடைய வணக்கத்தை நீங்க எடுத்து பார்த்தாலும் அதுல அந்த நன்மை இருக்காது. மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய தன்மை இருக்காது. அவனை நல்லவனா வாழ செஞ்சு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மாதிரியான தன்மை இருக்காது. அதனால நம்ம என்ன பார்க்கிறோம், கடவுளை வழிபடுகிற இடத்தில் கூட ஆடல் பாடல் கூத்து குமாரங்களை செய்து கொண்டிருப்பார்கள். வேற வேற இடங்களை நீங்க பார்த்தீர்களே, இஸ்லாம் அல்லாத வெளியே போய் பார்த்தீர்களே ஆனால் கடவுளை வழிபடும் பொழுதே டான்ஸ் ஆடுவார்கள், கூத்தடிப்பார்கள், போதையோடு இருப்பார்கள். அந்த மாதிரியான பலவித கடவுளுக்கு ஆபாச சேட்டைகள் எல்லாம் காட்டி நடனம் ஆடுவார்கள். அதையெல்லாம் கடவுள் ரசிக்கிறார் நினைத்து இவர்கள் சேர்ந்து ரசித்துக் கொண்டிருப்பார்கள். கடவுளுக்காக சாராயத்தை வாங்கி வைத்து படைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்ப கடவுளுக்காக செய்கிற வணக்கம் என்கிற பெயர்ல அவங்களும் நல்லவர்களாக முடியவில்லை, மற்றவங்களுக்கு அந்த அவர்களால் எந்த ஒரு நன்மை ஏற்பட போவது இல்லை. இஸ்லாமிய வணக்கம் என்ன பண்ணுகிறது? அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான், மாக்கான சலாத்தும் இந்தல் பைத்தி இல்லா முகாம தஸ்தியா. இவர்கள் அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் செய்கிற வணக்கம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால் சீட்டி அடிப்பதும் கைதட்டுவதும் தான் வணக்கம். கடவுளை வணங்குகிற பேர்ல என்ன செய்வாங்க? ஆடுவார்கள், பாடுவார்கள், கூத்தடிப்பார்கள். இதுதான் வணக்கமா அன்றைக்கு இருந்த மக்களை. அன்றைக்கு இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்பட்ட காலத்திலே வாழ்ந்த மக்கள் இப்படி எல்லாம் இருந்தார்கள். காபா ஆலயத்திலே வந்து இப்படி செய்தார்கள். இதுதான் இவருடைய வணக்கமாக இருந்தது என்று சொல்லி அதைத்தான் அல்லாஹ் மாத்துறான். இந்த வணக்கம் சரியில்லை. ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான், உன்னை ஆட முடியுமா? இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நினைப்பானேயானால், அதாவது காபரே டான்ஸ் வரைக்கும் ஆடுகிறார்கள் கடவுளுக்கு முன்னால். கடவுளை ரசிய குசிப்படுத்துவதற்காக வேண்டி கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கோலாட்டம் என்றெல்லாம் பல ஆட்டங்களை ஆடுகிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? கடவுளை பத்தி ஒரு மரியாதை இல்லை, கடவுளை பத்தி ஒரு பயம் இல்லை, நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறாங்க பயம் அங்கே வழிபடும் பொழுதே இல்லை என்று சொன்னால் வெளியே எப்படி இருக்கும்? கடவுளை வழிபடுகிற இடத்தில் இரையச்சம் இல்லை என்று சொன்னால் அதை விட்டு வெளியே வந்த பிறகு இருக்க முடியுமா? அப்ப கடவுளை வழிபடுற இடத்திலேயே கடவுள்டா யார், அவனுடைய கண்ணியம் என்ன, அவனுடைய மரியாதை என்ன, அவனுடைய ஆற்றல் சக்தி என்ன, பவர் என்ன, அவன் என்ன மாதிரி எல்லாம் நம்மளை வந்து தண்டிப்பான், என்ன மாதிரி எல்லாம் பரிசுகளை வைத்திருக்கிறான், இந்த எண்ணத்தை வளர்த்து கொண்டு நம்ம வழிபாடு நடத்துவோமையானால் வெளியே போன பிறகும் அது பிரதிபலிக்குமா இல்லையா? ஒழுங்காக இறைவனை அஞ்சக்கூடிய ஒருத்தன் வரதட்சணை வாங்க மாட்டேன்னு இருக்கிறான். அவன் பள்ளிவாசலோட மட்டுமா வணங்குகிறான், பள்ளிவாசலுக்கு வெளியே வருகிறான். அவன் தாய் தந்தையெல்லாம் வற்புறுத்துகிறார்கள், முடியாது, நான் வரதட்சணை வாங்க மாட்டேன், மகர் கொடுத்து திருமணம் செய்யுமாறு என் இறைவன் கட்டளையிட்டிருக்கும் பொழுது நான் எப்படி பெண் வீட்டில் வாங்குவேன்? இந்த இரையச்சம் அப்படி அவனை மாத்துதா? ஒழுங்கான இரையச்சம் உள்ளவனாக வாழும் பொழுது பள்ளிக்கு உள்ளே மாத்திரம் அந்த இரையச்சம் இருப்பதில்லை, பள்ளிக்கு வெளியேயும் இருக்கிறது. அவனுடைய வர்த்தக நிறுவனத்தில் உட்காருகிறான், நினைத்தால் மோசடி செய்யலாம், கலப்படம் செய்யலாம், டூப்ளிகேட்டான பொருள்களை அவன் விற்கலாம், மக்களை எந்த வகையில் ஏமாற்ற முடியுமோ அந்த மாதிரி எல்லாம் ஏமாற்ற முடியும். அவனுடைய வர்த்தக நிறுவனத்தில் உட்காரும் பொழுது அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம யாரை ஏமாத்தினாலும் அவனும் கேட்பான், இந்த மனிதனுடைய வழக்கை அல்லாஹ் முதல் வழக்காக எடுத்துக்கொண்டு நம்மை தண்டித்து விடுவான், நம்முடைய நன்மை எல்லாம் பிடிங்கி அவனுக்கு கொடுத்து விடுவான். நம்ம அடுத்தவனுடைய பொருளை மோசடி செய்தோமையானால் நம்ம செஞ்ச வணக்கங்கள் நமக்கு சொந்தமாகிறதுக்கு பதிலாக அவனுக்கு போய் சேர்ந்து விடும், அவன் செய்த தீமைகள்லாம் நம்ம தலையில் அல்லாஹ் வைத்து விடுவான். இப்படி எல்லாம் ஒரு அஞ்சு நடந்தானேயானால் அவன் எப்படி இருப்பான்? இஸ்லாம் அப்படித்தானே வளர்ந்துச்சு. பெரிய பெரிய பேச்சாளர்களை வச்சா வளர்ந்துச்சு இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமுதாயம் வியாபாரிகளாகத்தான் வெளியே புறப்பட்டு போனார்கள். அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் என்னது? வெறும் வியாபாரம் தான். தொழில் செய்வதற்காக பல நாடுகளுக்கும் போனார்கள். அதுல மற்ற மக்கள் எப்படி தொழில் செய்வார்களோ அப்படி செய்யாமல் அவ்வளவு நேர்மையாக, அவ்வளவு ஒழுக்கமாக அந்த தொழில் என்பதையே சேவையாக, வியாபாரம் என்பதையே ஒரு தாவாவாக, ஒரு பிரச்சாரமாக, என்னடா இப்படி இருக்காங்க, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், இவன் என்ன அழகா வியாபாரம் பண்றான், அவன் என்ன அழகா வியாபாரம் பண்றான்னு விசாரிக்கும் பொழுதுதான் நாங்க ஒரு மார்க்கத்தில் இருக்கிறோம், நாங்க ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம், எங்க நம்பிக்கை எப்படி அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். கோயில்ல மட்டும் வழிபடுறது எங்க மார்க்கம் கிடையாது. கோயிலுக்கு வெளியே போனாலும் கடவுளுக்கு பயப்படணும், எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கடவுளுக்கு பயப்படணும், கொடுக்கல் வாங்கல்ல பயப்படணும், அனைத்திலையும் பயப்பட்டு நாங்க நல்லவர்களாக வாழணும், இதுதான் எங்க மார்க்கம்னு அப்பதான் சொல்றாங்க.
இப்படித்தானே இஸ்லாம் வளர்ந்தது. நாமெல்லாம் இஸ்லாமாக நாம் அப்பன் பாட்டன்மார்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு வியாபாரிகளாக நம்ம நாட்டிலும் உலகம் முழுவதும் போன மக்கள் தான் அவங்களுடைய நடத்தையால், நேர்மையால், இந்த செயலால் என்ன செஞ்சாங்க, மக்களை கவர்ந்தார்கள். அதனால் இஸ்லாத்தின்பால் பிற மக்கள் ஈர்க்கப்பட்டார்கள், இஸ்லாத்தில் அறிந்து கொள்ள ஆசைப்பட்டார்கள். அந்த மாதிரிதான் இந்த மார்க்கம் வளர்ந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான நிலை நம்மிடத்தில் ஏற்பட வேண்டும். வெறுமனே பிரச்சாரத்தின் மூலமாக இந்த மார்க்கத்தை கொண்டு செல்லவே முடியாது. உங்களுடைய செயல்கள் என்ன பார்க்கணும், பிற சமுதாய மக்கள் பார்க்கணும். முஸ்லிமா அவன் அனைத்திலும் கரெக்டா இருப்பான். அவன் கல்யாணத்தை பாடுறா, அவன் பேர் வைக்கிற நிகழ்ச்சியை பாரு, அவன் வீடு கட்டுறதை பாரு, அவன் வீட்டு பங்கனை போய் பாரு, அவன் பண்ற வியாபாரத்தை பாரு, அவனுடைய கொடுக்கல் வாங்கல பாரு, எப்படி இருக்கிறான். அவனை எது மாத்துனுச்சு? இந்த மார்க்கம் மாத்துனுச்சு, இந்த வணக்கங்கள் மாத்துனுச்சு, இந்த நம்பிக்கை மாத்துனுச்சு என்று சொல்லி அதை விளங்கணும் என்பதற்கு தான் அல்லாஹ் என்ன நோன்பு கடமையாக்கி நோன்பு வச்சோம். ஏதோ ஒரு நாள் ஜாலியா இருந்த பிற மதத்தை சந்தோஷமா இருந்தோம், புத்தாடை அணிந்தோம், நல்ல நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம், முடிஞ்சு போச்சா? இல்ல. லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எதற்கு இந்த பெருநாள் என்று சொன்னால், உங்களுக்கு நேர் வழி அல்லாஹ் காட்டினானே அதுக்கு பெருமைப்படுத்துங்கள். உங்களுக்கு இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்காவிட்டால் நீங்களும் தண்ணி அடித்து விட்டு ஆட்டம் போட்டுக் கொண்டிருப்பீர்கள். நீங்களும் எல்லா விதமான ஒழுக்கக்கேடுகளையும் மதத்தின் பெயரால் செய்து கொண்டிருந்திருப்பீர்கள். நீங்களும் நல்லவர்களாக ஆகாமல் மற்றவர்களையும் கெடுத்து நாசமாக்கி கொண்டிருந்திருப்பீர்கள். உங்கள் நரகத்தினுடைய விளிம்பில் இருந்த உங்களை அல்லாஹ் உங்களை காப்பாற்றி நல்ல வழி தந்திருக்கிறானே, அதற்கு அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள். கபீருல்லாஹ அலாமா ஹதாக்கும், அவன் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், வல அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த பெருநாள் அல்லாஹ் இந்த பெருநாளை நமக்கு தந்ததாக சொல்கிறான். அப்ப இந்த பெருநாள் தினத்தில் நம்ம படிக்க வேண்டிய பாடம் என்ன? இந்த ஒரு மாதம் நம்ம சார்ஜ் ஏற்றிருக்கோமா இல்லையா? நம்ம இந்த ஒரு மாதம் நம்ம ட்ரைனிங் எடுத்தோமா இல்லையா? இதை நினைவூட்டி பாருங்கள். எப்படி பெருமைப்படுத்தணும்? எவ்வளவு அழகான வழிமுறையை தந்தான். பசிச்சு நம்ம சாப்பிடல, தாகமா இருந்து தண்ணி குடிக்கவில்லை, அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்பதற்காக எனக்கு சொந்தமானதை நான் சாப்பிடவில்லை என்று சொன்னால் அடுத்தவனுடைய சாப்பிடலாமா? என்னுடைய சோறு, என்னுடைய உணவு, என்னுடைய சம்பாத்தியம் என்று இருக்கும் பொழுது அதை நான் சாப்பிடவில்லை பகல் நேரத்தில், அடுத்தவனுடைய நான் சாப்பிட முடியுமா என்று நீங்கள் உருப்போட்டு இந்த ரமலானுக்கு பிறகு, இந்த பெருநாளைக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை மாறும், வேற மாதிரி நான் நடந்து இருந்தால் கூட எப்படி சஹாபாக்கள் வியாபாரிகளாக வெளி உலகத்துக்கு சென்று அவர்களை பார்த்து இந்த இஸ்லாத்தின்பால் மக்கள் ஈர்க்கப்பட்டார்களோ, என்னை பார்த்து ஈர்க்கப்பட வேண்டும், என்னுடைய நடவடிக்கைகளை பார்த்து மக்கள் ஈர்க்கப்பட வேண்டும். இஸ்லாம் என்றால் இப்படி அழகான மார்க்கம் என்று உங்களுடைய செயல் சொல்ல வேண்டும். வாயால் சொல்வதை விட உங்களுடைய நடத்தைகளால் என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். அப்படியான ஒரு சங்கற்பத்தை, சபதத்தை எடுத்துக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.